ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். மண் சட்டியில் சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இந்த மாதிரி சட்டியில் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு பற்றி சொல்லணுன்னா, கிராமத்துலலாம் வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க கருவாட்டு குழம்பு. எல்லா காயும் போட்டு செய்வாங்க. நாட்டு காய்கறி எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் பயன்படுத்தி கருவாட்டு குழம்பு செய்வாங்க. அதுவும் மழை நாளில் தான் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குழம்பு செய்ய சட்டி வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமான ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், இதே மாதிரி கால் ஸ்பூன் கடுகும் போட்டுடுவோம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வாட்டி நம்ம கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையை கூட சேர்க்கலாம். இப்போது எண்ணெயிலையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிடுவோம். யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கருவாட்டு குழம்புல நம்ம போடுற காய்கறியெல்லாம் நல்லா ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு ஊறி சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கங்க, நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி என்னென்ன காயெல்லாம் போட்டிருக்கேன்னா, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். ஏன்னா முருங்கைக்காய் கிடைக்கல எனக்கு, அதனால் நான் முருங்கைக்காய் சேர்க்கல. உங்களுக்கு எந்த காயெல்லாம் கிடைக்குதோ அந்த காயெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு வைங்க. முன்னாடியெல்லாம் வந்து கருவாட்டு குழம்பு வந்து ஒரு மெடிசனாகவே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ தான் நிறைய பேர் கருவாட்டு குழம்பே வைக்கிறதில்ல. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் நான் எப்போயாவது மாதத்துக்கு ஒரு தடவை தான் கருவாட்டு குழம்பே செய்கிறது. ஏன்னா எங்கள் பசங்க வந்து கருவாட்டு குழம்பே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருவாட்டு குழம்பு. அந்த சிக்கன், மட்டன், நண்டு, மீன் இதெல்லாம் விட இந்த கருவாட்டு குழம்பு வச்சு அதில் அந்த காய்கறிலாம் நிறைய சேர்த்து அந்த காய் மட்டுமே எடுத்து வச்சு நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கா அதை அந்த சட்டியில் என்னென்ன காயெல்லாம் இருக்கோ எல்லா காயும் எடுத்து வச்சு அழகாக ஸ்பூன் வச்சு சாப்பிட்ருவேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கினா தான் குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக அந்த வெங்காயம் தக்காளியோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம சமையல் செய்யும்போது கொஞ்சம் பொறுமை அவசியம். ஆ சீக்கிரம் செஞ்சோமா சாப்பிட்டோமான்னு இருக்கிறத விட நிதானமாக கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம செய்கிற அந்த சமையல் எதுவாக இருந்தாலும் சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். குழம்பும் நல்லாயிருக்கும். அப்போ சமைக்கிறதே சாப்பிடுறதுக்கு தான் அப்படின்னும் போது அந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த உடனே அதுக்கப்புறமா காய்கறி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து இந்த மாதிரி கரண்டியில் மசிச்சு விட்டுருங்க. அப்போ வந்து அந்த தக்காளியோட ஜூஸ் எல்லாம் அந்த குழம்புல நல்லா இறங்கி இன்னும் நல்லாயிருக்கும். எப்பவுமே நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கும் போது பழுத்த தக்காளியாக போடுங்க. என்ன தான் நம்ம தக்காளி வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்குன்னு போட்டோம்னா கூட அந்த தக்காளி முழுசாக நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் அந்த ஜூஸ் வந்து அந்த குழம்புல இறங்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா ஒரு வேளைக்கு மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லது உடம்புக்கும். இந்த பாருங்கள், நான் பூசணிக்காய் வந்து நல்லா பெருசு பெருசாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மூணு காய் தான் சேர்த்து இன்றைக்கி வந்து நான் கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். கருவாட்டு குழம்புல நம்ம பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் போட்டு வைக்கும் போது அந்த காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போடுங்க. ஏன்னா சின்ன சின்னதாக போட்டோம்னாக்கா அந்த குழம்புல வந்து கரைஞ்சிடும் பூசணிக்காய். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக போட்டிங்கன்னா நல்லா நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுறது. கருவாட்டு குழம்புக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். சாம்பார்னால் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். கருவாட்டு குழம்பு வந்து அந்த புளி தண்ணியோடு வேகும் போது அந்த பூசணிக்காய் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம காய் வதங்கிச்சு, குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். அதாவது குழம்பு மசாலா சொல்லுவோம் இல்லையா, அந்த தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூன் வச்சுருக்கிறதுனால மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக வச்சுருந்தாங்கன்னா ரெண்டு ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். நல்லா காயும் அந்த கருவாட்டு குழம்புனாவே காய்கள் நிறைய இருக்கணும். அப்போ தான் வந்து அது நான் அந்த காய்ங்க தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கருவாட்டு குழம்போட டேஸ்ட்டை வந்து ஹைலைட் பண்ணி கொடுக்கறது. இப்போ நம்ம புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தோம். அதிலே தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். புளி கரைச்சி அதிலே தண்ணி இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து வச்சதுனால அந்த புளி தண்ணி வந்து தண்ணியாக இருக்குது, அதனால் திக்காக இல்லை புளி. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டோம். என்னோடய சமையலில் எங்கள் வீட்டில் எந்த குழம்பு எந்த ரெசிபி செஞ்சாலும் கல் உப்பு தான் நான் ஃபஸ்ட்டு போடுவேன். அதுக்கப்புறம் பத்தலைனா தான் தூள் உப்பு சேர்த்துப்பேன். ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு தூள் உப்பு சேர்த்தா தான் அது வந்து கரைஞ்சிடும் சீக்கிரம். அதனால் தூள் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிட்டோம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா குழம்பு கொதித்து நல்லா திக்காக வரும்போது இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து எந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சிருக்கு. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டு மூடிடலாம். இல்லை நம்ம கலந்து விட்டாலும் விடலாம், இல்லைனா மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பார்த்தீங்களா? நம்ம போட்ட காய்கறிகள்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது இந்த நேரத்தில் கருவாடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த குழம்பு கருவாடுன்னு விற்கிது, அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீஸ் கணக்கில் விற்கிதுல்ல, அந்த கறி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த கருவாடும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவாடு சேர்த்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு குழம்பு. இந்த மழை காலத்துக்கு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மதியான நேரத்தில் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் தூங்கி எழுந்திங்கன்னா மைண்ட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இன்னொரு சீக்ரெட் என்னென்னா, இந்த குழம்புல கருவாடு சேர்த்து ஒரு நிமிஷம் மூடி வச்சு திறந்தோமா, இப்போ இது என்ன போடுறேன்னா பூண்டும் ஜீரகமும் தட்டி வச்சு இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பூண்டும் ஜீரகமும் தட்டி சேர்த்தோம்னாக்கா இந்த குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாலு வீட்டுக்கு தள்ளி கூட அந்த ஸ்மெல் நல்லா வரும். இப்போது எல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கலந்துட்டோமா, பூண்டும் ஜீரகமும் தட்டி சேர்த்துட்டோமா. இப்போ இதை வந்து அந்த தட்டி சேர்த்த பூண்டு அந்த குழம்போடு நல்லா மிங்கிள் ஆகணும்ல, அதனால் ஒரு நிமிஷம் திருப்பியும் மூடி வச்சிடணும்.
இப்போ அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் என்ன, குழம்பு ரெடி ஆகிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், இப்போ வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிட்டு கருவாட்டு குழம்பு. யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.